வணக்கம் மக்களே, வெஜ் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். அரிசி, காய், வெங்காயம், தக்காளி, ஏலக்காய், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், எலுமிச்சைப்பழம், காஞ்ச மிளகாத்தூள், தயிர், எண்ணெய். வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சாச்சு, காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை லவங்கம் போட்டுடலாம். பட்டை லவங்கம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் தக்காளி வதங்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். புதினா போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டுடலாம். காய் போட்டுடலாம். நான் வந்து கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், பச்சை பட்டாணி வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். காஞ்ச மிளகாத்தூள் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் அரிசி எடுத்து வச்சுருந்தேன்ல, அது ஒரு பவுலுக்கு 2 பவுல் தண்ணி. உப்பு போட்டுடலாம். நான் தக்காளி வதங்கிறதுக்காக தான் போட்டேன். இப்போ இதை தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், கொதிக்கிற வரைக்கும். நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம அரிசி போட்டுடலாம். நான் ஏற்கனவே அரிசி நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே அரிசி ஊற வச்சுருந்தேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வைக்கலாம். நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் எலுமிச்சை பழம் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சாப்பாடு நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் தண்ணி இருக்கும், நம்ம ஸ்டவ் சிம்மில் வச்சு மூடி வைக்கலாம். நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. நான் ப்ரெட்டு ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், இதில் போட்டுடலாம். மூடி போட்டு ஏதாவது வெயிட்டாக ஒரு பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சிடலாம். சுவையான வெஜ் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.